நமஸ்காரம், நமஸ்காரம். mavasiva. ஒவ்வொரு நிகழ்ச்சிகள் பார்க்கும் பொழுது ஒரு சில கருத்துக்களை நாம மைண்ட்ல வச்சு அதை சரியான கோணத்தில் எடுத்து செல்லப்பட்டால் கண்டிப்பா நாமும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கின்றது. குறிப்பாக வருகின்ற தை அமாவாசை அன்று 9/2/2024 அன்று அமாவாசை அன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வை, சிறப்பு பார்வை. குறிப்பாகவே அமாவாசை நாட்களில் மகரத்துல தான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தை அமாவாசைப்ப வந்து உச்சமாகிறாரு சூரியன், இருக்கட்டும். இருந்தாலும் இந்த அமாவாசை நாட்களில் சுபம் செய்வதை சற்று தவிர்க்கப்பட வேண்டும். அதான் இதுல முக்கியமான கருத்து. அன்று ஆணும் பெண்ணும் சேருவதையும் சற்று தவிர்க்கப்பட வேண்டும். அன்று ஒரு மாமிச உணவு உண்வதையும் நாம் சற்று தவிர்க்கப்பட வேண்டும்.
மிக துல்லியமாக வாஸ்து முறைப்படி வீட்டு பிளான்கள் மற்றும் தொழிற்சாலை பிளான்கள் வரைந்து தரப்படும். Gold time numerology.
ஸ்வரம், அபஸ்வரம், ஒரு சில எழுத்துக்கள் மாறுறதால அர்த்தம் எவ்வளவு மாறுது பாத்தீங்களா? நம்ம பேர்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்யறது மூலமா நம்ம வாழ்க்கையோட தரத்தையே உயர்த்தலாம்.
Vastu, numerology, phrenology, gemmology மற்றும் உலகிலேயே முதன் முதலாக புதிய கண்டுபிடிப்பான நியூமராலஜியில் விரைவில் வெற்றி தரும் புரோனோ டைப்பாலஜி என்ற புதிய ஃபார்முலாவை அறிமுகப்படுத்தியவர் empire of numerologist, world famous engineer A.S. Mahasreerajhan. Vastu, gemmology, numerology genius. வெளிநாடு போகலாமா வேண்டாமா என்று அறிய வேண்டுமா? அணுகவும் கோல்ட் டைம் நியூமராலஜி.
காரணம் என்னவென்றால், அன்று இந்த சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீரியம் அதிகமாக இருக்கும். அந்த நேரத்தில் நாம் மாமிச உணவை சாப்பிடும் பொழுது மனிதன் எதை சாப்பிடுகிறானோ அதுவாக மாறுகிறான், வீரியம் இன்னும் அதிகமாயிரும். ஆகவே அந்த ஒரு காரணத்திற்காக தான் நம்ம அமாவாசை அன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்து நிலை வருகிறது.
அன்று பித்திருக்களுக்கு உண்டான நாட்கள். அந்த பித்திருக்களுக்கு நம்ம வீட்டுல சுத்தமா நல்லா வீட்டை சுத்தம் செஞ்சு ஒரு இலை போட்டு அவர்கள் என்ன சாப்பிட்டாங்களோ அதை வந்து நம்ம படைச்சிட்டு அவர்களுக்கு ஒரு உருண்டை எடுத்து வைக்கப்பட்டு அதில் சற்று எள்ளும் கலந்து எடுத்து வைக்கப்பட வேண்டும். அதன் பிறகு காகம் அதை எடுத்த பிறகு சாப்பிடும். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இந்த அமாவாசை அன்று நாம் ஏதாவது கடல்ல குளிக்கிறது குளிக்கலாம், ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய தண்ணீரில் குளிக்கலாம். ஆனால் தண்ணீரில் நின்று கொண்டு மற்றவர் வெளியே இருந்து எந்த பொருளும் வாங்கக்கூடாது. வெளியே இருக்கவங்க தண்ணியிலிருந்து கொடுக்கறத வாங்கக்கூடாது. அப்போ எதா இருந்தாலும் ஆத்துல குளிக்க போனா குளிச்சு முடிச்சு நாமளே வந்து ஒரு பொருள் எடுக்கணும், நாமளே தான் கொண்டு போய் வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆத்தில் தண்ணீர் குளிச்சு விட்டு பெண்களாக இருந்தால் அவர் தலைமுடியில் இருக்கக்கூடிய தண்ணீரானது மற்றவர் மீது படும் பொழுது இவர்களுக்கு பெண் தெய்வ சாபம், பெண்கள் மீது பட்டால் பெண் தெய்வ சாபம், ஆண்கள் மீது பட்டால் ஆண் தெய்வ சாபம் ஏற்படும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்ட உண்மையான உண்மை. இதை நாம நம்பிக்கை இருப்பின் இதை நம்ம கருத்துல எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம், தப்பு இல்லை. ஆகவே இந்த தலைமுடியில் இருக்கக்கூடிய தண்ணீரானது கீழே அப்படியே கொட்டிக்கிட்டே வந்து அதை வேற ஒருத்தர் மிதிக்கும் பொழுது கூட கண்டிப்பாக வீட்டுல ஒற்றுமை குறைந்து விடுகிறது. சந்திரனுடைய தாக்கமானது அதிகமாக ஏற்படுகிறது, தோஷமாகவும் அது கருதப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு கருத்து. ஒரு சிலர் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த குளிச்சுட்டு வரும்போது அந்த முடியை இப்படி இப்படின்னு செஞ்சு அந்த தண்ணி அடுத்தவங்க மேலப்படும். சரி, இது பெண்களுக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டா ஆண்களுக்கும் இது போன்றுதான். ஆண்கள் குளித்து முடித்து தலை இப்படி இப்படின்னு ஆட்டம் பொழுது அந்த தண்ணீரானது பெண்கள் மீது பட்டால் பெண் தெய்வ சாபம், ஆண்கள் மீது பட்டப்பட்டால் ஆண் தெய்வ சாபம் ஏற்படும் அப்படிங்கிறது கணக்கு இருக்கு. அதற்கு தகுந்தாற் போன்று வாழ்க்கை தரமும் அவர்களுக்கு மாறும். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் இந்த தை அமாவாசையானது 9/2/2024 அன்று வருகிறது. அன்று ஒரு புனிதமான ஸ்தலத்துக்கு சென்று வருவது, ஒரு கடல்ல சுத்தமா குளிச்சுட்டு வர்றது, ஆத்துல போய் குளிச்சுட்டு வர்றதை நம்ம செய்யலாம், தவறு எதுவும் கிடையாது. எங்கேயுமே இல்லை அப்படின்னா போர் வாட்டர் நாம கடலில் குளித்தவாறு ஏற்றுக்கொள்ளவும், இல்ல ஆத்துல குளிச்ச மாதிரி ஏற்றுக்கொள்ளவும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சாதத்துல கொஞ்சம் எள்ளு கலந்து அதை காகத்திற்கு வைக்கப்பட்டால் அன்று தை அமாவாசைக்கு பித்ருக்களுக்கு படையல் போடுவது நிறைய உண்டு. அப்ப அவர்கள் என்னென்ன பொருட்கள் சாப்பிட்டார்கள்? ஒரு சிலர் மது சாப்பிட்டிருப்பாங்க, அது கொஞ்சம் வச்சு கும்பிடுவார்கள். ஒரு சிலர் புகையில போடுவார், ஒரு சிலர் வெத்தலை பாக்கு போடுவார், ஒரு சிலர் சிகரெட் குடிச்சிருப்பார், ஒரு சிலர் சுருட்டு குடிச்சிருப்பார். அப்ப அந்த பொருட்களை வைத்து அவர்கள் வணங்கப்பட்டு அதை யாருக்கா எடுத்து கொடுத்து விடுவார்கள். ஆகவே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவுதான் தோஷங்கள் இருந்தாலும் அந்த தை அமாவாசையில நம்ம பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய சில கடன்களை கடந்து விட்டால் நாம வாழ்க்கையில வெற்றி அடையலாம். நம்முடைய ஜாதக ரீதியாக கிரகங்கள் வலுத்திருந்தாலும் அந்த பலாபலனை முழு நமக்கு அப்படியே கொடுக்கும். ஒரு வெஜிடபிள் இருக்கு, அந்த வெஜிடபிளுக்கு இவ்வளவுதான் பாயிலிங் பாயிண்ட் வைக்கணும் கணக்கு இருக்கு. அவ்வளவு பாயிலிங் பாயிண்ட் வச்சா மட்டும்தான் அதோட பலன் கிடைக்கும். குறைச்சதுனாவோ கூட்டியதுனாவோ என்னன்னு கேட்டா அதோட டேஸ்ட் மாறிவிடும். யோசனை பண்ணி பாருங்க. ஒரு முட்டைக்கோஸ் இருக்கு, ஒரு முட்டைக்கோஸ் ஒரு பொரியல் பண்றோம். ரொம்ப சீக்கிரமா எடுத்துட்டாலும் பச்சை பச்சையா வாசம் வரும். ரொம்ப கர்மாக்களை அந்தந்த காலகட்டத்தில் நாம் கழிக்கப்பட வேண்டும். அதை சரியான விகிதத்தில் சரியான முறையில் அதை நாம் ஒழிக்கப்பட்டால் மட்டும்தான் ஒளி மிளிரும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. ஸோ இந்த கருத்தை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா, நம்பிக்கை இருந்தா இதை நீங்க செஞ்சு பாருங்க. ஆனா ரிசல்ட் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும், கவலைப்படுற அவசியம் தேவையில்லை.
நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் சிறு தொழில் முதல் பெரிய தொழில் நடத்துபவர்களை லாபத்தில் உயர்த்த எங்களை அணுகவும். நன்மை உண்டு. Gold time numerology.
ஒலிகள்ல கூட மங்களமானது அமங்கலமானதுன்னு இருக்கு. அதனாலதான் சில ஒலிகளை பேசாம தவிர்க்கிறோம். ஒரு சிலதை கர்ப்பகிரகத்துல கூட உச்சரிக்கிறோம். நம்ம பேர்ல நம்ம ராசிக்கு பொருந்தி வராத சில ஒலிகளை மாற்றி அமைச்சா நம்ம வாழ்வு சுபீட்சமா இருக்கும்.
ஒருமுறை சந்தியுங்கள் கைராசியான உங்கள் India's number 1 genius engineer AS Mahasreerajhan அவர்களை. வெற்றி உங்கள் கையில்.